திலக் வர்மா இங்கிலாந்து முன்னணி வேகப்பந்து வீச்சாளரான ஆர்ச்சரின் பந்து வீச்சில் மட்டும் 4 சிக்சர்களை பறக்கவிட்டார். இந்த ஆட்டத்தில் 4 ஓவர்கள் வீசிய ஜோப்ரா ஆர்ச்சர் 60 ரன்களை வாரி வழங்கி T20 கிரிக்கெட்டில் தனது மோசமான பந்து வீச்சை பதிவு செய்தார். இந்நிலையில் இங்கிலாந்தின் சிறந்த பவுலரை அடித்து நொறுக்கினால் மற்றவர்களும் தடுமாறுவார்கள் என்ற நோக்கத்துடன் ஆர்ச்சரை வெளுத்து வாங்கியதாக திலக் வர்மா கூறியுள்ளார். இது பற்றி அவர் பேசியது பின்வருமாறு: அவர்களின் சிறந்த பவுலரை நான் டார்கெட் செய்ய விரும்பினேன். ஏனெனில் அவர்களுடைய சிறந்த பவுலரை நீங்கள் அட்டாக் செய்யும் போது மற்ற பவுலர்கள் அழுத்தத்திற்குள் தள்ளப்படுவார்கள். எனவே மறுபுறம் விக்கெட்டுகள் விழும்போது நான் எதிரணியின் சிறந்த பவுலரை எதிர்கொள்ள விரும்பினேன். அதை நான் செய்வது எங்களுடைய மற்ற பேட்ஸ்மேன்கள் எளிதாக விளையாட உதவும். அதனால் எனக்கு நானே ஆதரவு கொடுத்து ஆர்ச்சருக்கு எதிராக அதிரடியாக விளையாட முயற்சித்தேன். அவருக்கு எதிராக நான் வெளிப்படுத்திய ஷாட்டுகள் வலை பயிற்சியில் வேலை செய்ததாகும். அதற்கு நான் மனதளவில் தயாராக இருந்தேன். அவ்வாறு செய்தது எனக்கு நல்ல முடிவை கொடுத்துள்ளது. எது நடந்தாலும் நான் களத்தில் கடைசி வரை நின்று போட்டியை முடிக்க வேண்டும் என்று எனக்கு நானே சொல்லி.